ஐயோ, என்னப்பா இது?
என்னங்கடி லொய்யோ லொய்யோ, என்ன இது?
சிகரெட் குடிக்கிறீங்க?
கொப்போர் சொத்து தாண்டி சிகரெட் பிடிச்சா என்ன?
அம்மா பார்த்தா வீடு ரெண்டாயிடும்.
கிழிச்சு விடுவா. கொம்பாவை கண்டு நான் என்ன பயப்படுறேன்னு நினைச்சியா? குடும்பம் நல்லபடியா நடக்கணும் இல்ல, அதுக்காக பயப்படுற மாதிரி ஆக்ட் பண்றேன். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
ஏமாப்ல, என்ன குடும்பம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேசிட்டு இருக்கிறீங்க? குழந்தைகள்லாம் என்ன சொல்றாளுங்க?
குழந்தைகளா இவளுங்க கோட்டாருங்க. அவங்க அம்மாவை காமிச்சு என்ன பயமுறுத்துறாங்க. ஆமா, உங்க பொண்ணு என்ன பெரிய குந்தாணி கருப்பிய, அவளை கண்டு நான் பயப்படணுமா?
எதுக்கு பயம்? வெளியில இருந்து பார்த்தா அப்படித்தான் தெரியுது. குடும்பத்துல ஒரு அனுசரணை தானே, விட்டு கொடுத்து போக வேண்டியதுதான்.
என்னங்க?
வாமா.
என்ன என்ன எங்க மகாநாடு?
மகாநாடாவது மண்ணாங்கட்டியாவது. இவ்வளவு நாளா அவங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வயசாகி கொப்பருக்கு திமிர் போல. கையில பாரு,
ஐயோ
மாப்பிள
குத்து முஞ்சில பாட்டு பாடுறீங்க, பெரியவராச்சேன்னு பொறுத்துக்கிட்டோம்.
ஆமா,
இந்த வயசுக்கு மேல இப்படி விடுறீங்களே, எப்படி பொறுத்துக்கிறது போறேன்?
எப்ப இருந்துப்பா உங்களுக்கு இந்த பழக்கம்? ஏன் அழறீங்க?
விஷயத்த சொன்னா நீ அழுவ. மாப்பிள புடிச்சுக்கிட்டு இருந்த சிகரெட்டை உன் மகளுக வாங்கி என் கையில வச்சுட்டாளுங்க.
பொனையா பொனையா, யாரு ரோஜா பூ எடுத்துட்டு செம்பருத்தி பூ வச்சது?
என்னையா ஐயா, கடவுள் மேல ஆணையா சொல்றேன், உண்மையை தவிர வேற எதுவும் சொல்லல. இந்த ரோசா பூவை நான் எடுக்கவும் இல்ல, இந்த சாதா பூவை நான் வைக்கவும் இல்ல. ஒருவேளை கண்ணையா பண்ணிருப்பான். கண்ணையா கண்ணையா கண்ணையா.
என்னய்யா?
யாரு இந்த பூவை மாத்துறது?
நான் தாங்க. நல்லா இருக்குதுங்களா?
கன்றாவியா இருக்கு. யாரா மாத்த சொன்னது உடனே?
ஐயோ, நாங்களா செஞ்ச நினைச்சீங்களா? இந்த வீட்டுல நாங்களா எதுவுமே செய்ய முடியாதுங்க. அம்மா சொன்னாங்க, செஞ்சேன்.
அம்மா அம்மா அம்மா.
ஏய்,
என்ன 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 கோர்ட்ல இருக்கிறவங்களெல்லாம் வீட்டுல கொண்டு வந்து வைக்காதீங்கன்னு தலையில அடிச்சுக்கிட்டேன், கேட்டீங்களா? இப்ப என் உயிரை வாங்குறான். என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல டார்லிங், இதுல இருந்த ரோஜா பூ மாத்திட்டு இந்த பூவை நீ வைக்க சொன்னியா?
நான் ஏன் சொல்லணும்? அவனுங்களா மாத்திக்கிட்டு பழிய என் மேல போடுறானுங்க.
ஐயோ, ஏமா நீங்க தானே சொன்னீங்க ரோஜாவை மாத்திட்டு செம்பருத்த வெயிடான்னு, அதுக்குள்ள மறந்துட்டீங்களே.
பாத்தீங்களா, எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்லி காட்டுறான். இத்தனை நாளா இந்த வீட்டுல நீங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. கேட்டு கேட்டு அவனுங்களுக்கு துளிர் விட்டு போச்சு, சொல்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. இனிமே இந்த வீட்டுல எனக்கு ஞாபகம் வருதுன்னு யாராவது சொன்னீங்க தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
என்னிமா டார்லிங்?
சும்மா இருங்க,
ஐயா, இப்ப இங்க நீதி தேவை. இதுவே கோத்தா இருந்துச்சுன்னா ஏழை பணக்காரன், புருஷன் புஞ்சாதி, சொந்தம் பந்தங்கிற அனுதாபமே இருக்காது.
பல்ல உடைச்சிருவேன் படுவா. வீட்டுல கோர்ட்டா நடத்துற.
ஏய், என்னடா நிக்கிற? போய் ரோஜா பூ கொண்டா.
ஆமா, இந்த செம்பருத்தி பூ என்ன பாவம் பண்ணுச்சு? ஏன் இத கண்டா உங்களுக்கு பிடிக்கல?
Rose romantic flower. இது சாமி போடுற பூடி, கிழவிகளுக்கு தான் பிடிக்கும். உனக்கு வயசாகி போச்சு கிழவி, அதனால தான் உனக்கு பிடிக்குது.
இவர் குமர, நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிருந்தா 6 பேரும் பேத்தி எடுத்திருப்போம்.
<laughs> பேரம்பேத்திகளை வச்சு வயசை எடை போடுறது இல்ல, ஸ்பிரிட், அவுட்லுக், பிஹேவியர், இதை வச்சுதான் எடை போடுறாங்க. நான் என்னைக்குமே ஹீரோ தாமா.
இருக்காத பின்ன. உங்களுக்கு 50லயும் ஆசை வரும், 60லயும் ஆசை வரும், ஏன் 70ல கூட ஆசை வரும்.
You are absolutely correct. ஏன் தெரியுமா? எனக்கு எல்லாமே இருக்கு, உனக்கு எதுவுமே இல்லை.
ஐயா, ரோஜா பூ
கொண்டாந்துட்டியா? அந்த சாமியார் பூவை தூக்கி எறிஞ்சிட்டு ரோஜா பூ வை.
வைக்காத, எனக்கு ரோஜா பிடிக்காது.
எனக்கு ரோஜா பூ தான் பிடிக்கும்.
எனக்கு ரோஜா பிடிக்காது.
எனக்கு ரோஜா பூ தான் பிடிக்கும்.
எனக்கு ரோஜா பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
You talk. ஏத்தா பேசுற? யார் தெரியுமா? Doctor Sathyamurthy, heart specialist, India number 1.
நான் யார் தெரியுமா? அந்த ஹார்ட் சர்ஜனுடைய ஸ்வீட் ஹார்ட். ஊர் ஜனங்க ஹார்ட் எல்லாம் நீங்க ஆபரேட் பண்ணலாம், ஆனா உங்க ஹார்ட்டை ஆபரேட் பண்றது நான் தான்.
அப்படி நீ சொல்லக்கூடாது டார்லிங். சக்தி பெருசா சிவன் பெருசான்னு பார்த்தா சக்தி தான் பெருசு.
அதெல்லாம் ஒண்ணு. என்ன பாக்குறீங்க?
என்னடா அது புதுசா?
அந்த பூவை ரெண்டையும் ஒண்ணா வச்சுட்டு போ. போ போ.
சீ சீ சீ.
ஐயோ
இன்னைக்கு கல்யாண ராகம் பாடாம விட மாட்டேன் நானு.
என்ன என்ன என்ன
நில்லுங்க
அப்பா பாருங்கப்பா, தாத்தா கல்யாணிய பாடித்தான் ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரு.
என் மாமா அடம் பிடிக்கிறீங்க? கல்யாணியை பிடிக்கிறேன்னா பண்டரி பாய் கிட்ட சொல்லுங்க, இல்ல மயிலாவதி கிட்ட சொல்லி பாட வைங்க.
மாப்பிள, அவங்க ராகத்தை பத்தி சொல்றாங்க.
ஓ,
கல்யாணி பிடிக்கலைன்னா அடானா இருக்கு, மோகனா இருக்கு, முகாரி இருக்கு, எத்தனையோ இருக்கு.
ஐயோ வேண்டாமே தாத்தா.
எல்லா ராகத்தையும் ஒரே மாதிரி பாட முடியாதுமா ஜானகி. நாளைக்கு இவங்க ரெண்டு பேரையும் பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்க, மாப்பிள்ளை பையன் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்டான், இவங்க என்னத்த பாடுவாங்க?
அப்போ ஒண்ணு செய்யுங்க, ரெண்டு பேருக்கும் முகாரி ராகம் சொல்லி கொடுங்க.
ஈஸி, முகாரியே சொல்லி கொடுத்துற.
தாத்தா சும்மா இருங்க. நீங்க சொல்லி கொடுக்கறத நாங்க பாடினோம், இந்த ஜென்மத்துல எங்களுக்கு கல்யாணம் நடக்காது.
ஏய் சுமாரு, என்ன இது பெரியவங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம? சின்ன வயசுல எங்க அப்பாவோட பாட்டுன்னா உங்க அப்பா அப்படியே மயங்கி விழுந்துருவாரு இல்லைங்க?
இங்க வா, இங்க வா. ஒரு சமாச்சாரம். சின்ன வயசுல நான் கிழவி வீட்டுல குடியிருந்தேன். கிழவை அடிக்கடி வாடகை வாடகை போட்டு அரிப்பார். அவர் பேசாம இருக்கணுங்கிறதுக்காக அவர் நல்லா பாடுற மாதிரி நான் ஆக்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
அவமானம் அவமானம் மாப்பிள்ள. என் பாட்டுக்கு நீங்க ஒருத்தர் தான் ரசிகர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களும் கை விட்டீங்க. நான் வரேன்.
Lovely roses.
My God, செம்பருத்தி பூ என்ன அழகா இருக்கு.
டாடி, நான் அதை எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்க.
மம்மி, இந்த செம்பருத்தி பூவை நான் எடுத்துக்கிட்டுமா? Thank you daddy.
பாத்தியா, இதுக்காக நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தோமே, குழந்தைங்க எடுத்துட்டு போயிடுச்சு. இதே மாதிரிதான் நாளைக்கு யாராவது ஒருத்தன் வந்து நம்ம குழந்தைகளை எடுத்துட்டு போயிடுவான். நாம ரெண்டு பேரும் உனக்கு நீ எனக்கு நான் இருந்துக்க வேண்டியதுதான்.
Good morning.
ஐயோ
ஏ ஏ ஏ
பாருங்கப்பா, இந்த டாக்டர் ஊசி போடுறாங்கிறாரு.
ஏயா, என் பொண்ணுக்கு ஊசி போட்டா 25 ரூபா தானே கொடுக்குறாரு மாப்பிள்ளை. நீங்க வராம இருக்கிறதுக்கு 100 ரூபா கொடுக்குறேன்ற, அப்புறம் ஏன் இங்க வந்து வந்து கழுத்தா இருக்கிறீர்?
மாமா, உங்க பொண்ணுக்கு செல்லம் கொடுங்க, ஆனா கெடுத்துறாதீங்க. அவளுக்கு கண்டிப்பா ஊசி போடணும்.
எனக்கு எதுக்கு ஊசி? நான் நல்லா தானே இருக்கேன்.
நல்லா இருக்கியா இல்லையான்னு எனக்கு தான் தெரியும். போடுங்க.
இருங்க மாப்பிள்ள, இவர் மனுஷாளுக்கு ஊசி போடுறவர் இல்ல, மாட்டுக்கு ஊசி போடுறவரு. என் பொண்ணுக்கு போட்டா கண்ணுல இருந்து பொல பொலன்னு தண்ணியா வருது.
அவர் கிடக்கா, நீங்க போடுங்க.
ஏன் சார் நீங்களே பெரிய டாக்டர் ஆச்சே, நீங்களே உங்க ஒய்ஃபுக்கு ஊசி போடலாம்ல, என்ன கூப்பிட்டு ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
கேவல பறிக்கங்கிறதுக்காக தான் நிறைய பணம் கொடுக்குறேன். நீங்க போங்க போங்க.
ஐயோ, எங்க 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 எங்க
தூசி, கண்ண தூசி, கண்ண தூசி, தூசி தூசி. பாரு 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 பாரு. போடு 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 போடு.
முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது.
என்ன எனக்கு வலிக்கவே இல்லையே.
ஊசி போட்டாச்சு. வலி ஊசியில இல்ல, உங்க அப்பா போடுற சத்தத்துல இருக்கு. பட்டுமா?
போயிட்டு வரேன். வந்து கவனி. ஹலோ,
டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
நான் டாக்டர் மிஸ்ஸஸ் சத்யமூர்த்தி பேசுறேன். என்ன விஷயம்?
உங்க பொண்ணு மிஸ் அருணா இங்க ரிமாண்ட்ல இருக்கு.
என் பொண்ணு என்ன உளறீங்க?
எஸ், பெரியவங்க யாராவது வந்து ஜாமீன் கொடுத்து கூட்டிட்டு போங்க.
என்ன இன்ஸ்பெக்டர், ஊருக்கு புதுசா? அப்படித்தான் நினைக்கிறேன். நான் யார் தெரியுமா? உடனே என் பொண்ணை ரிலீஸ் பண்ணுங்க. இல்ல இப்ப நான் மினிஸ்டருக்கு போன் பண்ணுவேன். ஆளே இல்லாத இடம், யாருங்களா தெரியாத இடம், காடு, முதுமலை காடு கேள்விப்பட்டிருக்கியா? அந்த இடத்துக்கு ஓட்டிடுவேன்.
முதல்ல அதை செய்யுங்க. அதான் என் சொந்த ஊரு. ரொம்ப நாளா நான் அங்க டிரான்ஸ்பர் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்க புண்ணியத்திலாவது அது கிடைக்கட்டுமே.
Shut up. என்னைய எதிர்த்து பேசுறியா? அப்பா, உங்களை இல்ல, அப்பா என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்பா கூப்பிட்டா இருக்க மாட்டாரே. இரியா இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன். அப்பா அப்பா. ஐயோ, என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு?
என்னம்மா என்னம்மா என்ன?
இனிமே என்ன ஆகணும்? நம்ம அருணால அவளை அரெஸ்ட் பண்ணி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்களாம். அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு போன் பண்ணான்.
நம்ம அருணாவையா?
நம்ம அருணாவையா? ஆமா.
எனக்கு அப்பவே தெரியும், தேச தொண்டு சமூக தொண்டு இப்படி ஏதாவது ஒரு தொண்டு செஞ்சு ஜெயிலுக்கு போவான்னு. இப்ப என்ன தொண்டு செஞ்சா?
அப்போ அப்போ நேரம் காலம் தெரியாம விளையாடாதீங்க. போங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
யாரு, நானா?
ஆமா, ஜாமீன்ல கூட்டிட்டு வரதுக்கு.
எதுக்கு? இந்தாம்மா, போலீஸ் ஸ்டேஷன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி நினைச்சியா ஜாலியா போயிட்டு வர்றதுக்கு? அங்க காக்கி சட்டை கைவலங்கு லாக்கப் எல்லாம் இருக்குமா?
போலீஸ்னா பயப்படுறீங்களா?
உனக்கே பயப்படாத அவங்களுக்கா பயப்பட போறேன்? ஏதாவது ஒண்ணு அடக்க ஒண்ணு பேசிட்டேன்னா என்ன உள்ள புடிச்சு வச்சிருவானுங்க. அப்புறம் எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ ஜாமீன்ல எடுக்க வேண்டி வரும். ஆமா
எனக்கு தெரியும். ஏன்பா நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உட்கார்ந்துட்டீங்க.
எந்திரிமா,
இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இதுவே உங்க பொண்ணா இருந்தா அப்ப பறந்துருப்பீங்கல்ல. இப்ப உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறது என் பொண்ணு தானே. பரவாயில்ல, இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். அவளுக்கு ஒரு அப்பா இருக்காருல்ல.
அந்த அப்பாவுக்கே போன் பண்ண.
எனக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்ல.
தெரியுமா?
நம்பர் என்ன?
அதுல இருக்கு பாரு.
ஹலோ, நான் டாக்டர் மிஸ்டர் சத்தியமூர்த்தி பேசுறேன். அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். கனெக்ஷன் கொடுங்க. யோ, நான் ஒரு பொண்டாட்டி பேசுறேயா, அர்ஜென்ட் விஷயம் கூட. போன வச்சுட்டான், போன வச்சுட்டான், என்கிட்ட எதிர்த்து பேசுறான்.
பொண்டாட்டி சொல்லிமா பேசுறான். ரொம்ப தைரியசாலிமா.
அப்போ
ராஸ்கோல் அவரை சும்மா விடக்கூடாதுன்ற.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதுதான். நான் இப்பவே போறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே
ஐயோ, என்ன குழப்பாதீங்க.
வழி அந்த பக்கம்.
உட்காரியா? என்ன இது உள்ளுக்குள்ள லொடக்கு லொடக்குன்னு சத்தம் கேக்குது? வாழ்க்கலாக்க முழுகிட்டியா?
என்னங்க எந்திரிங்க, எந்திரிங்க சொல்றேன்.
எங்க எழுந்திருக்க சொல்ற?
டாக்டர் சார், ராத்திரி ஆனா மூச்சு விட முடியல, ஒரே திணறல்.
மூச்ச இழுத்து பிடிச்சுக்க, விட்டா தானே திணறும். இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் டாக்டரை டிஸ்டர்ப் பண்றியே. என்னங்க, நம்ம அருணாவை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சிருக்காங்களாம்.
அருணாவை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சுட்டாங்களா? பலே பலே, நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன்.
டாக்டர் சார், ராத்திரி ஆனா தூக்கமே வர்றதில்லை, ஒரே நெஞ்செரிச்சல்.
நீங்க வயிறு எரியுது, நெஞ்சு எரியுதான். பேசாம மோர்ல நிறைய ஐஸ் போட்டு சாப்பிடு. எந்திரிங்க.
யோ, ஒன்னும் இல்லையா, உட்காரியா?
இத பாருங்க, இப்ப அருணாவை கூட்டிட்டு வரணும். யாரோ புது இன்ஸ்பெக்டர் போல இருக்கு. பெரியவங்க வந்தாத்தான் விடுவேன்னு சட்டம் பேசுறான்.
அப்படியா? நல்ல போலீஸ்காரன் போல இருக்கு, அதனாலதான் சட்டம் பேசுறான்.
டாக்டர் சார், ஓயாத தலைவலி ஒரு வருஷமா இருக்கு.
ஒரு நாள் தலைவலிக்கே இங்க மருந்த காணோம், ஒரு வருஷமா இருக்கான்.
என்ன அவரு கூட பேசிக்கிட்டு நீ வீட்டுக்கு போ, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு டெலிபோன் பண்றேன்.
அப்படின்னா நீங்க இப்ப என் கூட வரப்போறது இல்ல, நம்ம பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்லயே இருக்கட்டும், அப்படித்தானே?
இந்த பார், இன்னைக்கு நிறைய பேஷன்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கள கவனிக்கணும். அது முடிஞ்சோடனே ரவுண்ட்ஸ் போகணும். இப்ப எனக்கு இதான் முக்கியம்.
ஓஹோ, உங்களுக்கு பொண்ணு முக்கியம் இல்ல, குடும்பம் முக்கியம் இல்ல, பேஷன்ஸ் தான் முக்கியமா? நீங்க அவங்களே கட்டிக்கிட்டு அழுங்க. யோ, நீ வர கட்டிக்கிட்டு அழியா? Doctor doctor.
ஓஹோ, பாவம்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது போமே.
அடாடாடா, இவ்வளவு நல்ல சங்கீத ஞானத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் சும்மா வந்த.
அப்பா, இந்த குடும்பத்து மேல யாருக்காவது கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? இல்ல இருக்காங்கிற. பொண்ணோட அப்ப அவர்கிட்ட போய் பொண்ணு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு, போய் ஜாமீன்ல கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா அவருக்கு நோயாளிங்க தான் முக்கியமா, குடும்பமே முக்கியம் இல்லையா? அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு?
நீ தானே விரும்பி கல்யாணம் பண்ண.
அப்பா சும்மா இருங்க.
நீ விரும்பலையா?
இங்க மட்டும் என்ன வாழுதா? வந்தா உங்க பாட்டுக்கு பாடிட்டு இருக்கீங்களா? சோதனை மேல் சோதனை. அது என்ன பெரிய TM Soundararajan நினைப்பு. ஏண்டா ஜால்ராவா போடுற? கொன்னு போடுவேன் கொன்னு.
சும்மா வந்ததுமா பாடிக்கிட்டு இருந்தேன்.
சும்மா இருங்க. ஐயோ, கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்குதுன்னு தெரிஞ்சா யாராவது பொண்ணு கேட்டு வருவாங்களா? கடவுளே, எல்லாம் என் தலையெழுத்து, தலையெழுத்து. இதுவே ஏதாவது பேப்பர்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுறது? ஐயோ, கண்டபடி எழுதி போடுவானுங்களே. ஆமா, ஐயோ ஆமா, எனக்கு எனக்கு இது ஒண்ணுதான் குறைச்சு.
எடுத்து வச்சுக்கையா, திடீர்னு கேட்டாலும் கேட்கும்.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன்.
அப்ப போட்டு
இனிமே இந்த வீட்டுல இருந்து பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன்.
அப்ப காஃபி குடிங்கம்மா.
ஏண்டி கிண்டலா பண்ற? கொன்னு போடுவேன், கொன்னு.
யாராவது மேல வந்தீங்க காலை வெட்டி கையிலேயே கொடுத்து விடுவேன்.
காலை வெட்டு நாங்க வரல.
என்னை விட பேஷன்ஸ் தான் முக்கியமோ? இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு கோவம் வந்துச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வரட்டும், நான் பேச.